ஹலோ வணக்கம் நண்பர்களே, உங்கள் நண்பன் முத்து Indonesia தேசத்திலிருந்து. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு மிக பிரம்மாண்டமான கப்பலை பற்றி பார்க்க போகிறோங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கப்பல் வந்து Indonesia தேசம் Medan பட்டணத்தில் உள்ள பிளாபுகான், அதாவது இங்கே பிளாபுகான்னா வந்து துறைமுகம்னு சொல்லுவாங்க. அந்த பிளாபுகான் துறைமுகம் வந்து பிளாவான் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. இங்கேருந்து ஜகார்த்தாவுக்கு கிளம்ப போகுதுங்க இந்த கப்பல். இந்த கப்பலுடைய பேர் வந்து Kelud, கம்பெனியுடைய பேர் வந்து Pelni. இந்த Pelni கப்பலுங்கிறது வந்து இந்தோனேசியாவில் எல்லா இடத்துலையும் இருக்குங்க. ஏன்னா இந்தோனேசியாவில் வந்து அதிகபட்சம் வந்து கப்பல் பயன்படுத்துவாங்க. ஏன்னா Indonesia வந்து தீவு கூட்டங்கள் அதிகமாக உள்ள நாடுனால ஒரு தீவுலேருந்து இன்னொரு தீவுக்கு போகிறதுக்கு வந்து கப்பல் பிரயாணம் வந்து ரொம்ப விரும்புவாங்கங்க. இந்த கப்பல் வந்து எப்படின்னா ஒரு அறுபது மணி நேரம் ட்ராவல் பண்ணுங்க. அதாவது ஜகார்த்தா போய் அடையிறதுக்கு இடையில வந்து பாத்தம் அப்படிங்கிற ஒரு ஐலண்ட் போகும். அந்த பாத்தம் ஐலண்ட் வந்து சிங்கப்பூர் மலேசியாவுக்கு பக்கத்தில் இருக்குங்க. அங்கேருந்து அடுத்து வந்து கிசான் அப்படிங்கிற ஒரு ஐலண்ட் போயிட்டு நேராக அப்படியே ஜகார்த்தா. ஜகார்த்தாவுடைய கப்பல் துறைமுகத்துடைய பேர் தஞ்சுங் பிரியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே போய் சேருமுங்க. அப்போ வந்து இந்த கப்பல் வந்து இப்போ இருபத்தி ரெண்டாந்தேதி அன்னைக்கு பத்து மணிக்கு கிளம்புதுன்னா அங்கே வந்து நம்ம ஜகார்த்தாவில் போய் சேர்றதுக்கு எப்படியும் வந்து இருபத்தி ஆறாந்தேதி காலையில் அதிகாலை மூணு மணிக்கு போய் சேருமுங்க இந்த கப்பல். இந்த கப்பலுடைய டிக்கெட் ஃபேர் எவ்வளோன்னா, அதாவது Medan, அதாவது Medan அந்த பிளாவான்லேருந்து பிளாவான் போர்ட்லேருந்து ஜகார்த்தா போகிறதுக்கு வந்து இங்கே உள்ள ருப்பியா வந்து ஐ அதாவது ஐ அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஒம்பது ஆயிரம்ங்க. அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஒம்பது ஆயிரம்னா இந்தியன் மணிக்கு வந்து எடுத்துக்கிட்டால் வந்து ஒரு எவ்வளோ வரும்? இந்த கப்பல் வந்து உள்ள எல்லா வசதியுமே இருக்குங்க. இந்த கப்பலில் வந்து அதாவது ஒரு நாளைக்கு வந்து மூணு வேளை வந்து சாப்பாடு கொடுத்துருவாங்க. அப்புறம் உள்ளே வந்து மஸ்ஜித் இருக்கும். அப்புறம் அதுபோக சர்ச் இருக்கும். அப்புறம் வந்து இந்து நம்ம இந்து ப்ரேயர் பண்ணுறதுக்கு அதுக்குண்டான வழிபாட்டு தலங்கள் உள்ள ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. இந்த இடம் இந்த கப்பல் வந்து ரொம்ப பிரமாண்டமான கப்பலுங்க. இது வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இங்கே மேடான்லேருந்து, அதாவது Medan வடக்கு சுமாத்திரா தீவுலேருந்து கிளம்புதுங்க. வடக்கு சுமாத்திரா தீவுலேருந்து கிளம்பி அப்படியே கிராஸ் பண்ணி நேராக பாத்தம் போயிட்டு பாத்தத்துலேருந்து ஜகார்த்தா. ஜகார்த்தா வந்து ஜாவா ஐலண்டில் இருக்குங்க. அங்கே போயிருங்க அந்த கப்பல். இது ரெகுலராக வந்து போய்கிட்டு இருக்குங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை. அதாவது இங்கே வந்து செவ்வாய்க்கிழமை கிளம்பும், அங்கே வந்து ஜகார்த்தாவில் வந்து வியாழக்கிழமை சேர்ந்துடும். அப்புறம் வியாழக்கிழமை வந்து எடுப்பாங்க. அங்கேருந்து அங்கேருந்து எடுத்து திருப்பி வந்து இங்கே வந்து அதே மாதிரி வந்து திங்கக்கிழமை வந்துடுங்க. திங்கக்கிழமை வந்த பிறகு மறுபடியும் செவ்வாய்க்கிழமை வந்து Medan வந்து கிளம்பும். இது ரெகுலராக போய்கிட்டே இருக்கும் இந்த கப்பல். இந்த கப்பலில் வந்து இன்னொரு விசேஷம் என்னென்னாங்க, இந்த கப்பலில் வந்து நம்ம எவ்வளோ திங்ஸ் வேணாலும் கொண்டு போகலாம். இப்போ நம்ம ஃப்ளைட்டில் பாருங்களேன், ஃப்ளைட்டில் வந்து ஒரு டுவெண்ட்டி கேஜி தேர்ட்டி கேஜி அவ்வளோதான் கொண்டு போக முடியும். அதிகபட்சம் ஃபோர்ட்டி கேஜி கொண்டு போகலாம். ஆனால் அதுக்கு வந்து நம்ம அதாவது பட்ஜெட் ஏர்லைன்ஸில் வந்து நம்ம அதாவது தனியாக வந்து அது பே பண்ணணும். ஆனால் இந்த கப்பல் அப்படி கிடையாதுங்க. இந்த கப்பலில் வந்து நம்ம எவ்வளோ திங்ஸ் வேணாலும் எடுத்துகிட்டு போகலாங்க, எடுத்துகிட்டு போகலாம். உள்ளே வந்து நமக்கு வந்து எல்லா வசதியும் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதாவது ஜாலியாக நம்ம வந்து வெளியில் போகலாம், உள்ளே அதாவது இந்த கப்பலை சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கலாம், மேலே போகலாம். அது போக இன்னொரு விஷயம் வந்து உள்ளே தேட்ரு இருக்குங்க. தேட்ரு இருக்குது. இதிலே வந்து சாரி இதிலே வந்து கிளாஸ் இருக்குங்க. எக்கனாமிக் அப்படிங்கிறது வந்து அதுதான் இருக்கிறதுலே வந்து குறைவான ரேட்டு. அதுக்கு வந்து பெட்டு வந்து வரிசையாக போட்டிருப்பாங்க, அதாவது ஒரே இடத்துல. அதுபோக கிளாஸ் ஒன்று கிளாஸ் ரெண்டுன்னு இருக்குங்க. அதுக்கெல்லாம் வந்து எப்படின்னா தனித்தனி ரூமும் ஏர்கான் ப்ளஸ் டிவி மற்ற ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கும் அதில் மேலே. அதுக்கு வந்து சாப்பாடு வந்து அவங்களுக்கு வந்து அந்த கிளாஸில் போகிறவங்களுக்கு வந்து பூஃபே ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. நம்ம அதாவது நல்லா தரமான சாப்பாடாக இருக்கும். எக்கனாமிக்லேயும் நல்லா சாப்பாடு நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நம்ம போய்ட்டு எடுத்துக்கிட்டு வரணும் சாப்பாடு, அந்த பிளேட்டில் கொடுப்பாங்க, நம்ம எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்லாம். அப்புறம் கோஃபி டீ எல்லாமே இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து Indonesia வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிக்கெட் வந்து நம்ம வந்து ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். அதாவது Pelni அப்படிங்கிற அந்த அப்ளிகேஷன் நம்ம டவுன்லோட் பண்ணி அதில் நம்ம புக் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். அவங்க ரொம்ப சிரமமெல்லாம் கிடையாது. Medan இல் அதாவது நம்ம வந்து இப்போ ஜாலியாக கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா நம்ம அதாவது ஒரு அவசரம் இல்லாத ஒரு பயணம் அப்படிங்கிற இரு ஒரு பயணம் இருந்ததால் நம்ம வந்து இந்த மாதிரி கப்பல் புக் பண்ணி இப்படி ஜாலியாக குடும்பத்தோட்ட போகலாமுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபேர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுபோக நல்லா ஜாலியாக இருக்குமுங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம் அந்த மாதிரிங்க. நிறைய பேர் வசதியானவங்க, அதாவது நல்லா ரிச்சாக இருக்கிறவங்களே அந்த கப்பல் எடுப்பாங்க. இந்த கப்பலில் வந்துங்க ஒரு நேரத்தில் வந்து ஏறக்குறையங்க ஏறக்குறைய மூவாயிரம் பேர் போகலாமுங்க அந்த கப்பலில் ஏறக்குறைய. அதுபோக அந்த கப்பல் வந்து அன்றைக்கி தாங்க நான் பார்த்தேங்க. அந்த கப்பலில் வந்து அதாவது கிளம்பும்போது அதாவது ரெண்டு பக்கமும், அதாவது முன்பக்கம் பின்பக்கமும் ரெண்டு கப்பல் இருந்து அப்படியே தள்ளுறாங்கங்க. தள்ளி அதுக்கப்புறம் மூவ் ஆன பிறகு தான் அந்த கப்பல் வந்து தானாக வந்து போகுதுங்க. அதை பாருங்கள், ரெண்டு கப்பல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கப்பல் வந்து கப்பல் ஆரம்பத்தில் வந்து தள்ளுறதுக்கு இந்த ஃப்ளைட்டில் வந்து பாருங்களேன், டேக்கப் ஆகிறதுக்கு முன்னால் வந்து ஒரு லாரி வந்து சின்ன இது மாதிரி இருக்கும், அந்த வெஹிக்கிள் வந்து தள்ளும் பாருங்களேன், ரிவேர்ஸில் தள்ளி கொண்டே அந்த பொசிஷனில் விடும் பாருங்களேன். அதே மாதிரி தான் இந்த கப்பல்லையும் நான் வந்து அன்றைக்கி தான் பார்த்தேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பெரிய கப்பலுங்க அந்த கப்பல்.
இந்த துறைமுகம் வந்து சுமாத்ரா தீவில் Medan பட்டணத்தில் பிலாவான் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ரொம்ப ஃபேம் ஃபேமஸான துறைமுகம். இந்த துறைமுகத்திலேருந்து எங்கே போகுதுன்னா, அதாவது ஜகார்த் ஜகார்த்தா மற்ற ஐலண்ட் போகுது. அதுபோக மலேசியாவுக்கும் இங்கேருந்து இருக்குங்க. மலேசியாவுக்கு வந்து இந்த துறைமுகத்திலேருந்து அதாவது பீனாங் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போய் சேரலாமுங்க இங்கே எடுத்தோம்னா. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த தடவை நீங்கள் இந்தோனேசியாவுக்கு வந்தால், அதாவது உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் முயற்சி பண்ணி பாருங்கள் இந்தோனேசியாவில். Indonesia வந்து அதிக தீவு கூட்டங்கள் உள்ள நாடு. பதினேழாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு தீவு கூட்டங்கள் இங்கே இருக்குங்க. ஓகேங்க, ஓகே, ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் முத்து, Indonesia தேசத்திலிருந்து. பாய் பாய்.